Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு. இந்த வெயில் காலத்தில் நிறைய பூக்கள் இப்போ பூக்கிற சீசனுங்க செம்பருத்தியில். மழை காலத்தில் மட்டும்தான் செம்பருத்தி வந்து கொஞ்சம் மக்கார் பண்ணும். மழை பெய்யும் போது செம்பருத்தியில் பூக்களே பார்க்க முடியாது. ஆனால் இந்த வெயில் காலத்தில் நிறைய பூக்களை நம்மளாலையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மண்ணை வந்து லூசனாக வச்சுக்கணும். செம்பருத்தியை வந்துட்டு எப்போவுமே வெயில்லையே வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி அதுக்கான நியூட்ரியண்டான ஃபர்டிலைசரை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை கொடுக்கும்போதே சூப்பரான ரிசல்ட்டு நம்மளுக்கும் கிடைக்கும். வாங்க அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி எடுத்திருக்க ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாங் பவுடர் தான். இந்த ஹாங் பவுடர் அப்படின்னா நம்ம நம்மளோட தமிழ்நாட்டில் புங்க மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த புங்க மரத்தை எடுத்து அதோட கொட்டைகளை எடுத்து நல்லா காய வச்சு அதை இடித்து இந்த மாதிரி பேக் பண்ணுறது தான் இந்த ஆங் பவுடர். கர்நாடகாவில் புங்க மரத்துக்கு ஹாங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தான் ஆங் பவுடர்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இது புங்க மரத்துலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கைப்பிடி அளவுலேருந்து மூணு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம பிளான்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் சேகரித்து, அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி இருக்குது பாருங்கள், அதுலேயும் சேகரிக்கலாம். சேகரிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்கின இடத்துல வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு எடுத்து பதினஞ்சு மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து நிறைஞ்சிருக்கு. இது வந்துட்டு நல்லா வந்து செடியை வந்து வேர் வளர்ச்சியை தூண்டி நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. மொட்டுக்களே இல்லை, பூக்கள் வச்சு ரொம்ப நாளாகுது ஆனால் மொட்டுக்களே வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஈவினிங் டைமில் இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு கசப்பு தன்மையாக இருக்கிறதுனால எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் நம்ம செடியை வந்து அண்டாது. எல்லா விதமான பூச்சி தாக்குதலுக்கும் இந்த ஃபர்டிலைசரை தாராளமாக கொடுக்கலாம். இதை வடிகட்டிட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு ஃபாய்லர் ஸ்ப்ரேயும் பண்ணலாம். இலை வழியாக தண்டு பகுதியெல்லாம் கொடுத்து வரலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக மண்ணுலேயும் கொடுக்கலாம். நல்ல வேர்லேருந்து செடி வளர்ந்து அதோட புது துளிர்களை வர வச்சு மொட்டுக்கள் வச்சு மொட்டுக்கள்லேருந்து பூக்கள் வர வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் நல்லா யூஸ் ஆகுதுங்க. கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணாமல் நீங்களும் கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆங் பவுடர் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலுங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.